தரணி எங்கும் நிறைந்து காணப்படுகின்ற தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தினசரி பலன்களை தனித்துவமாக தனுசு ராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி காலையில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் சிறந்த லாபங்களை ஈட்டுவீர்கள். பண வரவுகள் இன்று அதிகரித்து காணப்படும். உங்களின் உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். விருந்து உபசாரங்களில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. இன்று நீங்கள் பழைய கடன்களை திருப்பி அடைத்து மகிழும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு பேச்சுகளினால் இன்று சில சங்கடங்கள் மற்றும் மனக்கசப்புகள் ஏற்படுவதால் நீங்கள் மௌனம் காப்பது சிறப்பு. உங்களது உறவினர்கள் இன்று உங்களுக்கு அன்புடன் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பர். குடும்பத்தில் சுப முகூர்த்த நிகழ்ச்சிகள் நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் இன்று ஏற்படும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கப்பெறாமல் நீங்கள் இன்று கவலையுற வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்கள் அனைத்திலுமே நீங்கள் சந்திக்கும் வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அனைத்துமே இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அடுத்து நமது தனுசு ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உடல்நலில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். காது, மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகளில் சில பிரச்சனைகள் இன்று உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பொருளாதார ரீதியாக சில வரவுகளை இன்று பெறுவீர்கள். தன வரவுகள் இன்று அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வரி காரியங்கள் எதிர்பார்க்கும் செய்திகள் வந்து சேரும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. நமது இந்த தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக வரும் ராசி பலன்கள் உங்களுக்கு மனதிற்கு மிகவும் திருப்தியானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்களை நாங்கள் அறிந்து கொள்வதில் ஆவலாக இருக்கிறோம். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைலில் கிடைக்கப் பெறுவீர்கள். Thank you friends, have a wonderful day.